பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் ஒரு துயர் மிகுந்த தமிழ்நாட்டு அரசியலையும் கடந்து, இந்திய அரசியலையும் கடந்து, ஏன் உலகம் முழுவதும் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள் அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள், அதனுடைய தலைவர்கள் எத்தனையோ கூட்டங்களில் எவ்வளவோ பெரும் மக்கள் வெள்ளத்தில் பேசுகிறார்கள். அங்கெல்லாம் நிகழாத ஒரு கொடும் நிகழ்வு, உலகத்தின் மூத்த மொழியான தமிழ் தோன்றிய இடம், உலகத்தின் மூத்த தேசிய இனமான தமிழ் தேசிய இனம் வாழுகின்ற இடம், உலகத்தின் முழு முதற் தேசமான தமிழ் தேசத்தில், அதிலேயும் கரூரில் காவிரி தென்பெண்ணை பாலாறு என்று நம்முடைய பாரதியார் பாடிய அந்த காவிரி கரையில் இந்த கூத்தாடி விஜயால் நேர்ந்த ஒரு கொடுமையான நிகழ்வு இன்றைக்கு 41 உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். 41 தமிழர்கள், அவர்கள் சிறுவர்களாக, பெரியவர்களாக, ஆடவர்களாக, பெண்களாக இருக்கக்கூடும். 41 பேரை நாம் இழந்திருக்கிறோம். இந்த விஜய், இந்த கூத்தாடி கட்சி தொடங்குகிறோம் என்று தமிழ்நாட்டிற்கு எந்த வகையான தொடர்பும் இல்லாத ஒரு சின்னஞ்சிறிய மாநகரம், அதுவே ஒரு மாநிலம், புதுச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் என்கின்ற அறிவிக்கும் போதே எச்சரிக்கை மணி அடித்தோம். வேண்டாம் இந்த விபரீதம் என்று சொன்னோம். இந்த நாட்டில் எத்தனையோ பெரிய தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமேனால் இந்த திராவிட அமைப்புகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய ஆட்சி அதிகார பசிக்கு கலைத்துறையை பயன்படுத்தியது. அந்த காலத்தில் கூட நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், அல்லது மக்கள் திலகம் மாக்கோராவாக இருக்கட்டும், அரசியலில் இறங்கினார்கள். அவர்கள் சார்ந்த கட்சிகளோடு பயணித்தார்கள். வாய்ப்பு வருகிற இடத்திலே குரல் கொடுத்தார்கள். ஆனால் தொழில் அடிப்படையிலே கலைத்துறையோடு நின்று கொண்டார்கள். அப்படிப்பட்ட அந்த வரிசையிலே மக்கள் திலகம் மாக்கோரா தான் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு மாபெரும் கலைஞராக தமிழக அரசியலிலே மிளிர்ந்தார். 20 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்தார். அந்த வளர்ச்சியிலே பங்கு பெற்றார். அதன் ஊடாக அவரும் வளர்ந்தார். 72க்கு பிறகு அறிஞர் அண்ணா என்று சொல்கிறோமே, அவருடைய மறைவு காலத்துக்கு பிறகு தான் வளர்ந்த கட்சியவே எதிர்த்து புதிதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு அமைப்பை தொடங்கி நாடு முழுவதும் வந்தார். ஒரு முறை சென்னையிலிருந்து மதுரை நிகழ்ச்சிக்கு வந்த அவர் பயணித்த தொடர்வண்டி 10 மணி நேரம் காலம் கடந்து வந்ததாக நானெல்லாம் அப்பொழுது சிறுவனாக இருக்கும்போது செய்தி ஊடகங்களிலே படித்தேன். மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கிலே மக்கள் திலகம் மாக்கோராவை காண்பதற்கு மக்கள் திரள் திரள் திரளாக திரண்டு நின்றார்கள் என்கின்ற படங்களை எல்லாம் பார்த்தோம், செய்திகளை படித்தோம். நானே நேரடியாக தஞ்சாவூரில் 2 முறையும் 1980ஆம் ஆண்டு தேர்தலிலே பல்வேறு ஊர்களிலேயும் மக்கள் திலகத்தை பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருந்து அவரை கண்டு அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய கருத்தை உள்வாங்கிய கூட்டத்தை பார்த்தோம். ஆனால் எந்த இடத்திலும் இது போன்ற ஒரு கொடும் நிகழ்வு அசம்பாவிதம் நடக்கவே இல்லை. ஒரே ஒரு செய்தியை சொல்லலாம். தேசத்தின் பிதா என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தவர். அவருடைய படுகொலை செய்யப்பட்டு அவருடைய அந்த மரண தருவாயில் பல லட்சம் மக்கள் இந்தியர்கள் கூடினார்கள். ஒரு சிறு அசம்பாவிதம் நடக்கவில்லை. ஒரு உயிருக்கு கூட அங்கே பங்கம் நேரவில்லை. அதே போல உலகத்திலே 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கை முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் உலகத்திலே எந்த தலைவருடைய மறைவுக்கும் கூடாத கூட்டம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டின் அப்போதைய முதலமைச்சர், பேரறிஞர் என்று திராவிட இயக்கத்தவர்களால் சொல்லப்படுகின்ற அண்ணாதுரை அவர்களுடைய மரணத்தின் போது உலகத்தில் எந்த தலைவருக்கும் கூடாத கூட்டம் சென்னையிலே கூடியது. தொடர்வண்டியிலே பயணித்தவர்கள் பாலாற்று பாலத்திலே அந்த இரும்பு வளையம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே தெரியாமல் சிக்கிக்கொண்டு பல பேர் மாண்டு மடிந்தார்களே தவிர சென்னையில் லட்சக்கணக்கிலே கூடிய அந்த இடத்திலே ஒரு உயிருக்கு கூட இழப்பு இல்லை. ஆனால் இந்த கூத்தாடி விஜய் கட்சி தொடங்கக்கூடாது, ஏற்கனவே மக்கள் திலக மாக்கோரா கலைத்துறையிலிருந்து வந்தவர், நல்லவர் தான், வல்லவர் தான், வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான். ஆனாலும் அவருடைய ஆட்சியிலேயும் களங்கம் ஏற்பட்டது, குற்றச்சாட்டுகள் குவிந்தன. அவரே விசாரணை ஆணையம் அமைக்கக்கூடிய அளவுக்கு கையூட்டும் ஊழலும் மலிந்து போயின. மதுவுக்கு எதிரான ஒரு புரட்சியாளனாக திரைப்படங்களிலே தோற்றம் காட்டியவருடைய ஆட்சியிலே மதுபான கடைகளை திறக்கக்கூடிய அவலம் நேர்ந்தது. அதற்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள், அவருக்கு நிகரான நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினார். இப்படி பல பேர் இன்றைக்கு கட்சி தொடங்கி கட்சியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் திலகம் மாக்கோரா போகிற இடத்திலேயோ அல்லது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போகிற இடத்திலோ எந்த இடத்திலும் எந்த தலைவர்கள் சென்ற இடத்திலையும் இது மாதிரி நிகழ்ந்ததில்லை. நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் முழு நிலவு அன்றைக்கு சித்திரை விழா என்று மாமல்லபுரத்திலே பல லட்சம் மக்களை கூட்டுவார். ஒரு சிறு குழந்தைக்கு கூட ஒரு சிறு பங்கம் நேராது, இழப்பு ஏற்படாது. ஆனால் கரூரிலே 12 மணிக்கு வருகிறார், 2 மணிக்கு வருகிறார், 4 மணிக்கு வருகிறார், 7 மணிக்கு வருகிறார் என்று முதல்ல அந்த இந்த கூத்தாடி விஜய் பயன்படுத்துகிற அந்த பேருந்து, அந்த பேருந்து செல்வதற்கு தகுதியான சாலைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்று கூட தெரியல. பல்லாயிரக்கணக்கில் கூடுறான். அவனுடைய அந்த காட்சி சுவைஞன், ரசிகன் வெறி பிடித்து பெண்களும் கூட ஒரு பெண் பேசுறத பேச்சை கேட்டா இது தமிழ்நாடு தானா, பெரும்பாட்டி கண்ணகி பிறந்த நிலம் தானா, சேர சோழ பாண்டியர் ஆண்ட நாடு தானா என்கின்ற ஐயமே நமக்கு வரக்கூடிய அளவுக்கு வெட்ட வெளியிலிருந்து கொஞ்சம் கூட ஒரு திருமணமான பெண்ணு நான் விஜயை காதலிக்கிறேன், அதற்காகவே காண வந்திருக்கிறேன் என்று வெட்கமே இல்லாம,
நான் 26 வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தளபதி மாதிரி ஒரு பர்சன்லாம் பார்க்க முடியாது. அவரை விமர்சனம் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்லணும்னா, ஆமா 26 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் அவரை. அதனால அதெல்லாம் எழுதியிருக்கேன், நிறைய எழுதியிருக்கேன். இல்ல அதெல்லாம் இல்லை, வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ஆனால் அவர் லவ் பண்ணியிருக்கேன். இதை நான் அவங்க அப்பா கிட்டே சொல்லியிருக்கேன், எஸ் ஏ சந்திர சார் கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் ஒரு தடவை மீட் பண்ணப்ப நான் உங்க பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆமா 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 ஆமா, கண்டிப்பா. இதுல என்ன இருக்கு? அவர் மேல ஏன் ஆசைப்படக்கூடாதா?
வெட்கமே இல்லாம பேசக்கூடிய அந்த கேவலமான காட்சியை கூட இன்றைக்கு தமிழ்நாடு இந்த கூத்தாடி விஜயால் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இவன் கட்சி தொடங்குறதுக்கு முன்பே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் சொன்ன, தம்பி திரையில் தேடாதே தலைவனை தரையில் தேடு என்று சொன்னது நீங்கள் தான். ரஜினிகாந்த் கட்சி தொடங்குகிற ஒரு நிலை, ஒரு அறிவிப்பு வந்தபோது ரஜினி அடிக்கிற அடியில் இனி எவனும் அந்த திரை கவர்ச்சியை அடிப்படையாக கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொன்னபோது இதே கூத்தாடி விஜயை ஊடகவியலாளர் கேட்டார்கள், ரஜினி அடிக்கிற அடி விஜய்க்கும் பொருந்தும் என்று சொன்னீங்களே தம்பி, 16 முறை நீங்கள் ஏன் சந்தித்தீர்கள்? அன்றைக்கு மட்டும் சீமான் விஜய் நீ கட்சி தொடங்கி பாரு என்ன நடக்கிறது என்று ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருந்தா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டான். இன்றைக்கு இந்த பேர் அவலம், ஒரு கேவலமான வரலாற்று பதிவு இந்த தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் நேர்ந்திருக்காது. அத்தனை பேர் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். அரை மணி நேரத்தில் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு, நின்று பேசி இடத்தை காலி செய்துவிட்டு திருச்சி நோக்கி ஓடி வானூர்தி நிலையத்தில் ஊடகவியலாளர்கள் ஒரு சொல் வருத்தமான நிகழ்வு, நொறுங்கி போய் என்னது என் இதயம்னு சொல்றேன், நொறுங்கி போன இதயம் எப்படி வானூர்தியில் ஏறி பறந்தது என்கின்ற கேள்வி வருது. சரி, வருத்தமான நிகழ்வு, என் இதயம் நொறுங்கி போயிருக்கிறது, நான் என்னுடைய செய்தியை நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போயிருக்கணும்.
அத்தனை பேர் செத்து மாண்டு மடிந்து கிடக்கிறாங்க. மருத்துவமனையில கூட்டம் குவிந்து கிடக்கிறது. நீ சொல்லாம கொள்ளாம வானூர்தி ஏறி சென்னைக்கு போய்விட்டு இன்றைக்கு 20 லட்சம் தருகிறேன். தமிழ்நாடு அரசு 10 லட்சம் அறிவித்த பிறகு 20 லட்சம், 20 லட்சத்தோடு குப்பையில தானே போடணும். எத்தனை பல ஆயிரக்கணக்கான கோடி குவித்து வைத்திருக்கிற என்ன வெள்ளை பணமாகவும் கருப்பு பணமாகவும். நீயே தானே சொன்ன, விஜய் தானே கூத்தாடி தானே சொன்ன, 200 கோடி வருமானத்தை இழந்து விட்டு நான் இங்கே வருகிறேன். யார் உன்னை வர சொன்னது? யார் உனக்கு பொன்னாடை பொருத்தி வாங்க என்று அழைத்தது? இதெல்லாம் கேவலமான செய்தி. ஏன் 1 கோடி ரூபாய் குறைந்தது ஒரு உயிரிழப்புக்கு இந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் தரும் என்று சொல்லுவதற்கு துப்பு கட்ட இந்த கூத்தாடி விஜயினால இன்றைக்கு 41 தமிழர்கள் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை கூட கூடும்.
கண்ணு முன்னாடி 7 பாடி போகுது. 7, 8 கண்ணு முன்னாடி போகுது.
அதே போல பல குழந்தைகளை காணவில்லை. ஒவ்வொரு கூட்டத்திலையும் 400 செல்லிடப்பேசிகளை காணவில்லை, 500 செல்லிடப்பேசிகளை காணவில்லை. மது அருந்திவிட்டு ஆட்டம் போடுகிறார்கள், கூத்தடிக்கிறார்கள், தாலி கொடியை பறிக்கிறார்கள் என்றெல்லாம் செய்தி வந்த பிறகு காவல்துறை கொடுக்கிற அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த குறைந்தபட்ச அறிவு கூட இந்த புஸ்ஸி ஆனந்தன் கிடையாது, இந்த கூத்தாடி விஜய்க்கு கிடையாது. அதே போல இன்னைக்கு ஒருத்தர் வந்து இந்த லாட்டரி சீட்டு வகையில வந்து நிக்கிறாரு, அவருக்கு கிடையாது. இப்படி 40 இதை வந்து கரூரிலே நடந்த இந்த நிகழ்வை கொலை வழக்காக பதிவு செய்து அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தவர்கள், அந்த கூத்தாடி விஜயோடு வந்தவர்கள், அந்த பேருந்தை பறிமுதல் செய்து எல்லோரையும் சிறைப்பிடித்து கைது செய்து சிறையில் அடைக்கணும். அப்படியானால்தான் அடுத்து எந்த கூத்தாடியாவது இப்படி வந்து நாடகம் நடத்தி நம்முடைய மக்களை படுகொலை குண்டை போட்டு கொண்டான் சிங்களவன் என்றால் இந்த கூத்தாடி விஜய் கூட்டத்தை கூட்டி 41 பேரை படுகொலை செய்த மாதிரி இன்றைக்கு உயிர் பறித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அன்பான கோரிக்கை, இந்த 41 பேர் பலியானதற்கும் இத்தனை பேர் காயம்பட்டதற்கும் இவ்வளவு அமளி துமளி நிகழ்வுகளுக்கும் காரணமான கூத்தாடி விஜய் உட்பட அர்ஜுன் ஆதவ், புஸ்ஸி ஆனந்த் உட்பட அத்தனை பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். அப்படியானால் தான் இனி ஒரு நிகழ்வு இதுபோல் நடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் தடுக்க முடியும். அரசின் கடமையாக அது அமையும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வைப்பதோடு இந்த கூத்தாடி விஜய்க்கும் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். தமிழனாக இரு, திராவிடனாக இரு, இந்துவாக இரு, இந்தியனாக இரு, நீ கிறித்தவனாக எது வேண்டுமானால் இருந்து தொலைந்து விட்டு போ. ஆனால் மனச்சான்றுள்ள மனிதனாக இருந்தால் நாளைக்கே தமிழக வெற்றி கழகம் என்கின்ற இந்த அமைப்பை கலைத்து விடுகிறேன். இனிமேல் என்னால் ஒரு உயிருக்கு கூட இழப்பு வர கூடாது என்ற அடிப்படையிலே என் கழகத்தை கலைத்து விடுகிறேன் என்கின்ற அறிவிப்பை செய். இல்லையே அந்த அறிவிப்பை செய்யக்கூடிய சூழலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் என்று விஜயை எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.